வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்கர்ட் எக்ஸ்போர்ட் கிளாத்தில் இன்ஸ்கர்ட்டுமா. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்மா. முன்னாடி போட்டது ஒரு இன்ஸ்கர்ட்டு நூற்றி முப்பது ரூபா போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியரன்ஸ் சேலு காலி பண்ணுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா மூணு இன்ஸ்கர்ட்டு இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஐம்பது ரூபா ஷிப்பிங், வெறும் முந்நூறுரூவா தான் மூணு இன்ஸ்கர்ட்டு. இதில் கலர் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எட்டு கலர் இருக்குது, அவ்வளோதான். ஒரு சின்ன வீடியோ தான். இதை பாருங்கள், இது நல்லா ஃப்ரீ சைஸ் தான், எயிட் பார்ட் சைஸ் தான். இது கிளாத் வந்து பியூர் காட்டன் தான், நீங்கள் பாலிஸ்டர் நினைக்காதீங்க, பியூர் காட்டன் தான். மூணு இன்ஸ்கர்ட் வந்து இரநூத்தம்பது ரூபாமா, ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா தான். ஓகேங்களா? இதை பாருங்கள், மூணு மூணாக எடுத்துக்கோங்க. இது வந்து இனி இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. நான் வந்து காலி பண்ணுறதுக்காண்டி போடுறேன் உங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம முன்னாடி போட்டது ஒரு இன்ஸ்கர்ட்டு நூற்றி முப்பது ரூபா, மூணு இன்ஸ்கர்ட்டு முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ஐம்பது ரூபா ஷிப்பிங்கு நானூற்றி முப்பது ரூபா போட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஸ்கர்ட்டுக்கு ஒரு இன்ஸ்கர்ட்டு ஃப்ரீ கணக்கில் தான் வருது உங்களுக்கு. ஓகேங்களா? ரெண்டு இன்ஸ்கர்ட் வாங்குற காசுக்கு உங்களுக்கு மூணு இன்ஸ்கர்ட் தரேம்மா. நம்ம சகோதரிகளுக்கு வந்து நம்மளோட ஆஃபரை நீங்கள் தான் அனுபவிக்கணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு இது ஹோல்சேல்லே கேட்டாங்க. இருந்தாலும் நம்ம சகோதரிகளுக்கு வந்து ரீட்டெயிலில் கொடுக்கணும்னு கொடுக்குறேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து டாப் மேலே கூட இதை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு மேலே டாப் மேலே கேஷுவலாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த பாருங்கள், உங்களுக்கு எது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படி அப்படியே அனுப்புங்க. லிமிட்டெட் ஸ்டாக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முன்னாடியே எடுக்கிற சகோதரர்களுக்கு தான் கிடைக்கும், எல்லா சகோதரர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். மூணு இன்ஸ்கர்ட்டு ஷிப்பிங்கோட சேர்த்து முந்நூறுரூவா தான்மா. மூணு இன்ஸ்கர்ட்டு இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா தான். இதை பாருங்கள், இதெல்லாம் பியூர் பாப்ளின் ஒயிட்டு. இது ஒரு இன்ஸ்கர்ட்டு நூற்றி முப்பது ரூபா போட்டது. நல்லாவே தெரியும் நம்ம சகோதரர்கள் எல்லா பேர்த்துக்குமே. வாங்கின சகோதரர்களே திருப்பி வாங்கிக்கோங்க. இனி அடுத்து எப்போ கிடைக்குன்னு சொல்ல முடியாது, இனி வருமா வராதான்னு தெரியல. அதனால தான் நான் இருக்கிறத காலி பண்ணிடலான்ட்டு காலி பண்ணுறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம சகோதரர்களுக்கு வேண்டி தான். மூணு இன்ஸ்கர்ட்டு வெறும் முந்நூறுரூவா தான். பாருங்கள், அவ்வளோதான். மொத்தமே பத்தே கலர் தான்மா. லிமிட்டெட் ஸ்டாக்கு தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு இன்ஸ்கர்ட்டு நூற்றி முப்பது ரூபா போட்டது, மூணு இன்ஸ்கர்ட்டு நானூற்றி முப்பது ரூபா வருது நம்ம முன்னாடி போட்ட ரேட்டு. இப்போ போடுற ரேட்டு வெறும் முந்நூறுரூவா தான். மூணு இன்ஸ்கர்ட்டு மூணு இன்ஸ்கர்ட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் கடையில் நேரில் வந்து வாங்கினீங்கன்னா கொரியர் அனுப்புறதுக்காண்டி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா, முந்நூறுரூவா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலில் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.